Tenkasi மாவட்டத்தில் மருத்துவத்துறையின் சார்பில் பல்வேறு புதிய கட்டமைப்புகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பல்வேறு வகையான அதிநவீன வசதிகளை தொடர்ச்சியாக இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனையில் 1,14,00,000 மதிப்பீட்டில் டிஸ்ட்ரிக்ட் ஏர்லி இன்வென்ஷன் சென்டர் என்கின்ற சிறார் திறன் மேம்பாட்டு மையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறார் திறன் மேம்பாட்டு மையத்தை பொறுத்தவரை இங்கே இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு 58 குழந்தைகள் பயன்பெற்று வருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் முதன்முறையாக விழுதுகள் என்கின்ற ஒரு அமைப்பை தொடங்கி பல்வேறு வாகன வசதிகளையும் ஏற்படுத்தி மக்கள் நல்வாழ்வுத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை என்று பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து இந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை, குறிப்பாக பேசும் திறன், நடக்கும் சக்தி, அவர்களுக்கு தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சி போன்ற பல வகைகளிலான பயிற்சிகளை தொடர்ச்சியாக அளித்து வருகிறார்கள். அந்த வகையில் தென்காசியில் அமையப்பட்டிருக்கிற டிஸ்ட்ரிக்ட் ஏர்லி இன்வென்ஷன் சென்டரில் தினந்தோறும் 58 குழந்தைகள் பயன்பெற்று வருவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இந்த மருத்துவமனை நிர்வாகம் இந்த 58 குழந்தைகளையும் மிக சிரத்தையாக கவனித்து அவர்களுக்கு பல்வேறு வகைகளிலான உதவிகளை செய்து வருகிறார்கள். எனவே அக்குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் ஒரு உணர்திறன் பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது அந்த குழந்தைகள் விளையாடுவதற்கு ஏற்ற வகையில் விளையாட்டு உபகரணங்களும் பொருத்தப்பட்டு இது தற்போது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனை வளாகத்தில் 18 படுக்கைகள் கொண்ட கட்டண வார்டு ஒன்று தற்போது பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மத்திய தர வருவாய் வர்க்க பிரிவினரும் உயர் ரக வருவாய் பிரிவினரும் அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கை தொகுதிகள் திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை அறைகள் இன்றைக்கு பல்வேறு மருத்துவமனைகளில் கடந்த 4 ஆண்டுகளில் எங்களால் திறந்து வைக்கப்பட்டது. பொதுவாகவே பேவார்ட்ஸ் சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே இருந்தது. ஆனால் இன்றைக்கு சேலம், மதுரை, கோவை, பொள்ளாச்சி, கும்பகோணம், ஈரோடு, கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனை, விருதுநகர், திருவண்ணாமலை, தேசிய மூத்தோர் மருத்துவமனை கிண்டி, திருநெல்வேலி, கோவில்பட்டி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், தர்மபுரி, புதுக்கோட்டை என்று 14 இடங்களில் இந்த பேவார்ட்ஸ் திறந்து வைக்கப்பட்டு 17வது இடமாக தென்காசியில் இன்றைக்கு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறைந்த அளவிலான கட்டண வசதிகளுடன் ஒரு தனித்தனியே ஒரு படுக்கை அறை, இரு படுக்கை அறைகள் என்று 17, 18 படுக்கைகள் கொண்ட கட்டண வார்டு தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அறையிலும் தொலைக்காட்சி பெட்டி ஒன்றும் ஒரு கட்டில் வசதியும் உடனிருப்பவர்கள், அதாவது அட்டண்டர்களுக்கு ஒரு சோஃபாவும், அதேபோல் அவர்களுடைய உடைமைகளை வைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக ஒரு கபோர்டு வசதியும், ஒரு தொலைக்காட்சி பெட்டி வசதி, அவர்களுக்கான நவீன குளியலறை, கழிப்பறை போன்ற வசதிகளோடு இந்த அறைகள் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இப்போ திறந்து வைக்கப்பட்டிருக்கிற அறைகளில் கபோர்டு மற்றும் சோஃபா, உடனிருப்பவர்கள் தங்குவதற்குரிய அந்த சோஃபா ஒரு 4-5 நாட்களில் பொருத்தப்பட்டுவிடும். 4-5 நாட்களுக்கு பிறகு இது மக்களின் பயன்பாட்டிற்கு, குறிப்பாக தென்காசி மக்களின் பயன்பாட்டிற்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கவிருக்கிறது. தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை இந்த அறைகளுக்கு தினந்தோறும் 10,000 15,000 என்று கட்டணம் வசூலிக்கப்படுகிற நிலையில் இந்த மருத்துவமனைகளில் 1000 1500 என்கின்ற வகையிலான குறைந்த கட்டணத்துடனே ஒரு அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்குரிய வசதிகள், குறிப்பாக ஆக்சிஜன் போன்ற வசதிகளோடு தனித்தனி அறைகள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த மாவட்டத்தில் இன்னும் சிறிது நேரம் கழித்து சேந்தமங்கலம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற ஒரு 18 கட்டிடங்கள், குறிப்பாக சங்கரன் கோவில் தொகுதியில் சேர்ந்தமரம், சமயமலை, திருவேட்டநல்லூர், செந்தம்பட்டியாபுரம் ஆகிய பகுதிகளிலும், கடையநல்லூர் பகுதியில் கடையநல்லூர் அரசு மருத்துவமனையிலும், அதேபோல் லத்தூர், மேலக்கடையநல்லூர், அச்சன்புதூர், சுந்தரேசபுரம் பகுதியிலும், தென்காசி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை சிவகுருநாதபுரம், ஊத்துமலை பகுதியிலும், வாசுதேவநல்லூர் தொகுதியை பொறுத்தவரை சிவகிரி, தலைவன்கோட்டை பகுதி, துரைசாமிபுரம், விஸ்வநாதப்பேரி பகுதியிலும், ஆலங்குளம் தொகுதியை பொறுத்தவரை கடையம் ஆகிய பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட 16, 18 கட்டிடங்கள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வருகிறது.
இந்த ரேபிஸ் இப்போ வெறிநாய்க்கடி தொந்தரவு என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். முக்கியமாக இந்த வருஷத்தில் இயரில் அதிகமாக வெறிநாய் தொல்லைகள் நம்ம தமிழ்நாட்டில் தான் பதிவாயிருக்கு. அது போக ரேபிஸ், அதாவது வெறிநாய் தொல்லையை கட்டுப்படுத்த சுப்ரீம் கோர்ட்டும் ஒரு சில விதிமுறைகள் விதிச்சிருக்கு.
அதான் அதை சொல்லிடுறேன் அது கரெக்டாக.
அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இல்லை அதுதான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் நாய்க்கடி, பாம்பு கடி இதுக்கு மருந்து நான் சொன்ன இந்த லோடிங் டோசஸ் மாதிரி தான். இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்குமான மருந்துகள் எங்கேயெல்லாம் தரப்பட்டது என்றால் வட்டார அரசு மருத்துவமனைகளிலும், வட்டம் சாரா அரசு மருத்துவமனைகளிலும், மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மட்டுமே அந்த மருந்து தரப்பட்டது.
ஆனால் இந்த பாம்பு கடியும் நாய்க்கடியும் அதிகமாக எங்கே இருக்குன்னா கிராம பகுதிகளில் தான் இருக்கும். மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கான ASV என்று சொல்லப்படுகிற மருந்தும் நாய்க்கடிக்கான ARV என்று சொல்லப்படுகிற மருந்தும் இப்போது எல்லா மருத்துவமனைகளிலும் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களை தவிர்த்து வேறு எந்த மாநிலத்திலும் பாம்பு கடிக்கும் நாய்க்கடிக்கும் மருந்து இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு 2286 மருத்துவமனைகளிலும் இந்த பாம்பு கடி நாய்க்கடிக்கு மருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொன்னதைப் போல இன்றைக்கு நாய்க்கடி கடித்தவர்களுடைய இன்றைக்கு கூட நான் அந்த வடகரை கீழ்பீடாதியில் எத்தனை பேருக்கு நாய் கடித்தது என்று கேட்டேன். அதற்கான பட்டியலும் தந்தார்கள். இதுவரை பாம்பு கடி அங்கே இல்லை. நாய் கடித்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது, தொடர் கண்காணிப்பில் இருக்கிறார்களா என்று கேட்டபோது அதற்கான பட்டியலும் பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அதில் எந்த விதமான இப்போ அந்த மருத்துவ வசதி மேம்பட்டு இருக்கின்ற காரணத்தினால் அதனால் ஏற்படுகிற பாதிப்பு ஏதோ வருடத்திற்கு ஒன்று, 2 வருடத்திற்கு ஒன்று என்று இப்போது சேலத்தில் ஒன்றும் சென்னையில் ஒன்றுமாக ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த 2 பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அடிக்கடி நிகழ்வது என்பது தவிர்க்கப்பட்டு வருகிறது.
சார், அது போக
என்னம்மா மெடிக்கல் காலேஜ் இனிமேல் நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் யாராவது வந்தால் அவங்கள ஒரு சுற்று போட்டு கேட்கலாம். என்னென்னா, இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் நாங்கள் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள், மாண்புமிகு பிரதமரிடத்தில், மாண்புமிகு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரிடத்தில் தொடர் கோரிக்கை வைத்திருக்கிறோம். நானும் ஒரு 10-15 தடவை டெல்லிக்கு போகிற போதெல்லாம் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் மன்சுக் மாண்ட்வியா அவர்களிடத்திலும் இப்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற JP Nadda அவர்களிடத்திலும் தொடர் கோரிக்கை வைத்து வருகிறோம். பெருமதிப்பிற்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் சொன்னார்கள், மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கின்ற ஒரு திட்டத்தை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று. அதை இன்றைக்கு ஒன்றிய அரசும் ஏற்றுக்கொண்டது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு 5 இடங்களில் மருத்துவக் கல்லூரிகள் இல்லாமல் இருக்கிறது. குறிப்பாக தென்காசி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், காஞ்சிபுரம், அதேபோல் ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் இல்லாமல் இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு அரசிடத்தில் கோரிக்கை வைத்து வருகிறோம். நிச்சயம் 2-3 கிடைத்தாலும் தென்காசி அதில் ஒன்றாக இடம்பெறும்.